السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துன் நூருடைய 45வது வசனத்திலே கூறும்போது, வல்லாஹு ஹலக குல்ல தாப்பத்தின் மின் மாஇன் ஃபமின்ஹும் மன் யம்ஷி அலா பத்னிஹி வமின்ஹும் மன் யம்ஷி அலா ரிஜ்லைன் வமின்ஹும் மன் யம்ஷி அலா அர்ப யஹ்லுகுல்லாஹு மா யஷா இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இன்றைய பாடத்திலே நாம் சூரத்துன் நூருடைய 45வது வசனத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவனது குதுரத்துகளை, அவனது வல்லமைகளை கூறி வரக்கூடிய அந்த தொடரிலே உயிரினங்களுடைய ஆரம்பம் எவ்வாறு அமைந்திருக்கின்றதென்ற ஒரு செய்தியை இந்த ஆயத்திலே குறிப்பிடுகிறான். வல்லாஹு ஹலக குல்ல தாப்பத்தின், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா தாப்பத்துகள், உயிரினங்கள், பூமியிலே ஊர்ந்து செல்லக்கூடியவைகள் மட்டுமல்ல, பொதுவாகவே உயிரினங்கள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா எவ்வாறு படைத்திருக்கிறான் என்றால் மிம்மா இன், நீரிலிருந்து படைத்திருக்கிறான்.
எனவே உலகத்தில் உயிர் வாழக்கூடிய உயிரினங்கள் மனிதனாக இருக்கலாம், மிருகங்களாக இருக்கலாம், பூச்சி புழுக்களாக இருக்கலாம், அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீரிலிருந்து படைத்திருக்கிறான். மனிதனை அல்லாஹு தாலா இந்திரிய துளியிலிருந்து படைத்திருக்கிறான். அதே போன்று குட்டி இனக்கூடிய இந்த மிருகங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்திரியத்திலிருந்து படைத்திருக்கிறான். உயிர் வாழக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடிப்படை அந்த நீரிலிருந்து படைத்திருக்கிறான். இந்த படைப்பினங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெவ்வேறான வித்தியாசமான படைப்புகளாக படைத்திருக்கிறான். ஃபமின்ஹும் மையம் ஷி அலா பத்னி, இந்த படைப்பினங்களில் சிலது அதனுடைய வயிற்றின் மீது நடக்கக்கூடியவை. பாம்பு போன்றவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காலின்றி படைத்திருக்கிறான். அவைகள் பூமியிலே ஊர்ந்து செல்கின்றன, காலின்றி நடந்து கொண்டிருக்கின்றன. வமின்ஹும் மையம் ஷி அலா ரிஜ்லைன், இன்னும் சில படைப்புகள், அவைகளிலே சில படைப்புகள் எப்படி என்றால் அலா ரிஜ்லைன், இரண்டு கால்களின் மீது நடக்கக்கூடியவைகள். அதிலே மனிதன் அடங்குகிறான், அதே போன்று பறவைகள் அடங்குகின்றன. இவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு காலுடன் நடக்கக்கூடிய நிலையிலும் பறக்கக்கூடிய நிலையிலும் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். வமின்ஹும் மையம் ஷி அலா அர்பா, இன்னும் சில படைப்புகள் எப்படி என்றால் அலா அர்பா, நான்கின் மீது, நாலு கால்களின் மீது நடக்கக்கூடிய மிருகங்கள். நாங்கள் பார்க்கக்கூடிய கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான்கு கால்களின் மீது நடக்கக்கூடிய மிருகங்களாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். யஹ்லுகுல்லாஹ் மா யஷா, அல்லாஹ் தாலா நாடியவற்றை படைக்கிறான். எனவே அல்லாஹ் தாலா படைக்கக்கூடிய நேரத்திலே வித்தியாசம் வித்தியாசமாக அல்லாஹ் தாலா படைக்கிறான். இது அல்லாஹ் தாலாவுடைய குதிரத்துகளிலே மிகப்பெரிய ஒரு குதிரத்தாக இருக்கின்றது. அல்லாஹுடைய பெயர்களிலே பண்பிலே சொல்லக்கூடிய ஒன்று அல்லாஹு தாலா ஹாலிக், அல்லாஹு தாலா படைக்கக்கூடியவன். இந்த படைத்தல் என்ற அந்த பண்பு அல்லாஹுக்கு மட்டும் உள்ள ஒரு பண்பாக இருக்கின்றது. இது அல்லாஹு தாலாவுடைய ருபூபியத் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய செயல்களை கொண்டு அல்லாஹு தாலா தனிமைப்பட்டிருக்கிறான் என்று வர்ணிக்கக்கூடிய பண்புகளிலே மிக பிரதானமான ஒரு பண்பாக இந்த ஹல்க், படைத்தல் என்பது அமைந்திருக்கின்றது.
மனிதனும் உலகத்திலே பலதை படைக்கின்றான் தான், பலதை அவன் உற்பத்தி செய்கின்றான் தான். ஆனால் இந்த ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உயிரை மனிதனால் அந்த அவன் படைக்கக்கூடியவற்றுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன் படைக்கின்றான், அதிலே ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய உயிரை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். எஸ் அலூனக அனிர் ரூஹ், இந்த ரூஹை பற்றி உங்களிடத்திலே கேட்கின்றார்கள். இந்த உயிரென்றால் என்ன, அது எப்படி வருகின்றது என்று கேட்கின்றார்கள். ஆனால் அது அல்லாஹுடைய கர்மத்தில் நின்றும் உள்ளது, அது அல்லாஹ் தனக்கென்று வைத்திருக்கக்கூடிய ஒன்று என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். எனவே மனிதன் இவ்வளவுதான் இங்கே அதாவது உயிரினங்களை போன்று உருவாக்கினாலும் படைத்தாலும் சமைத்தாலும் அதற்கு ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உயிரை மனிதனால் கொடுக்க முடியாது. சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனையை அக்லை மனிதனால் கொடுக்க முடியாது. இது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பிரத்யேகமாக தனியாக அவனிடத்திலே வைத்திருக்கக்கூடிய ஒரு பண்பாக, ஒரு குதிரத்தாக, ஒரு வல்லமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பூமியிலே பல வகையான படைப்புகளை படைத்திருக்கிறான். இந்த பல படைப்புகளையும் ஒவ்வொரு வித்தியாசமான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைத்திருக்கிறான். வித்தியாசம் வித்தியாசமாக ஒவ்வொரு வகையான மிருகங்களை வைத்திருக்கிறான். சில மிருகங்கள் மனிதனுக்கு பிரயோஜனம் செய்யக்கூடியவைகளாக, இன்னும் சில மிருகங்கள் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக, பிரயோஜனம் தரக்கூடியதாக, இன்னும் தீங்கு செய்யக்கூடியவைகளாக, இப்படியாக பல வகையிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா படைத்திருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்திவிட்டு, இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அனைத்துக்கும் அனைத்தும் மீதும் அல்லாஹ் சக்தி உள்ளவனாக இருக்கிறான். இதையும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நாடினால் அதனை செய்வதற்குரிய திறமையுள்ளவனாக அல்லாஹு தஆலா இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உயிருள்ள அந்த பிராணிகளை மட்டுமல்ல, பொதுவாக அல்லாஹ் தஆலாவுடைய படைப்புகள் என்று வரக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் வித்தியாசமான படைப்புகளை, ஒன்றுக்கொண்டு எதிரான படைப்புகளை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். வானங்களை படைத்திருக்கிறான், பூமியை படைத்திருக்கிறான். இந்த பூமியிலே பல பகுதிகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அதிலே நீரென்றும் பூமி என்றும் இப்படியா பல வகையாக நிலமன்றும் அல்லாஹ் வித்தியாசப்படுத்தி வைத்திருக்கிறான். இதிலே சில இடங்களிலே மரங்கள் முளைக்கின்றன, சில இடங்களிலே மரங்கள் முளைக்காத நிலங்களாக இருக்கின்றன, பாலைவனங்களாக இருக்கின்றன. இன்னும் சில இடங்கள் அல்லாஹ் தாலா அந்த இடத்திலே தோட்டங்களை உருவாக்கி அதிலே பழங்களை தருவிக்கின்றான். இன்னும் சில இடங்களிலே தோட்டங்கள் வந்தாலும் அதிலே பழங்கள் இல்லாத ஒரு நிலையை அல்லாஹ் தாலா உருவாக்குகிறான். இன்னும் சில இடங்களிலே பழங்கள் வந்தால் அந்த பழங்கள் நல்ல இனிப்புத்தன்மையுள்ளதாக நல்ல சுவையானவைகளாக இருக்கின்றன. இன்னும் சில இடங்களிலே வரக்கூடிய பழங்கள் புளிப்புத்தன்மையுள்ளதாக சுவையற்றதாக இருக்கின்றன. இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வித்தியாசம் வித்தியாசமாக அல்லாஹ் படைக்கக்கூடியவன். வஃபில் அர்தி கிதஉன் முத்தஜாவிராத். அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், பூமியிலே அல்லாஹ் தாலா பல பகுதிகளை அல்லாஹ் முத்தஜாவிராத், ஒன்றோடொன்று அண்டிய ஒன்றோடொன்று சேர்ந்த பகுதிகளை அல்லாஹ் தாலா படைத்திருக்கிறான். வஜன்னாத்துன் மின் அனாப், அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முந்திரிகை தோட்டங்களை அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான், பயிர்களை வைத்திருக்கிறான். வனஹீலுன் சின்வானுன் வகைரு சின்வான், ஒன்றோடொன்று சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பேரிச்சப்பழ தோட்டங்களையும் தனித்தனியாக இருக்கக்கூடிய பேரிச்சப்பழ தோட்டங்களையும் அல்லாஹ் தாலா உருவாக்கி இருக்கிறான். யுஸ்கா பிமா இன்வாஹித், அனைத்துக்கும் ஒரே நீரை அல்லாஹ் தாலா ஊட்டுகிறான். வானத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீரை இறக்குகிறான். ஒனுஃபத்திலு பஅதஹா அலா பஅதின் ஃபில் உகுல், சுவையிலே அல்லாஹ் தாலா ஒன்றைக்கான ஒன்றை மேன்மைப்படுத்தியிருக்கிறான். ஒன்று சுவையானதாக, இன்னொன்று சுவை குறைந்ததாக, இன்னொன்று சுவை அற்றதாக, இன்னொன்று புளியானதாக, இப்படியா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வித்தியாசப்படுத்தியிருக்கிறான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமின் யஅகிலூன். இதிலே அல்லாஹ் தஆலா இதிலே எதை வைத்திருக்கிறான்? ஆயாத், அத்தாட்சிகளை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வை சிந்திப்பதற்காக, அல்லாஹ்வுடைய குதிரத்தை வல்லமையை சிந்தித்து ஒருவன் ஈமான் கொள்வதற்காக, அல்லாஹ்வை நிராகரிக்காமல் இருப்பதற்காக, அல்லாஹ்வுக்கு நன்றியோடு நடக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலே அத்தாட்சியை வைத்திருக்கிறான். லிகௌமின் யஅகிலூன், புத்தியுள்ளவர்கள், சிந்திக்கக்கூடியவர்களுக்கு, சிந்திக்கக்கூடிய கூட்டத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகளிலே படிப்பினையை வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்களுடைய அந்த வித்தியாசங்களை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். இதனை சுட்டி காட்டிவிட்டு அல்லாஹ் தாலா இதை சொல்கிறான் என்றால், லகத் அன்சல்னா ஆயாத்தின் முபையினாத் வல்லாஹு யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தி முஸ்தகீம். நாங்கள் தெளிவான தெளிவுபடுத்தக்கூடிய வசனங்களை அத்தாட்சிகளை நாங்கள் இறக்கியிருக்கிறோம். இந்த குர்ஆன் மூலமாக நாங்கள் மனிதர்கள் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக, மக்கள் நேர்வழியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, மக்கள் வழிகேட்டிலே சென்றுவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் தெளிவுபடுத்தக்கூடிய வசனங்களை, அத்தாட்சிகளை நாங்கள் இறக்கியிருக்கிறோம். வல்லாஹு யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தி முஸ்தகீம். அல்லாஹ் நாடியவர்களுக்கு நேரான பாதையின் பால் வழிகாட்டுகிறான். எனவே இந்த நேர் வழி என்பது உண்மையான வழி ஒரு மனிதனுக்கு கிடைப்பதென்பது சுன்னாவை பின்பற்றுவதிலே தான் இருக்கின்றது. ஒரு மனிதன் நேர்வழியை பின்பற்றுகிறான் என்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுவதிலே தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். சிராத்துல் முஸ்தகீம், நேரான பாதை. நேரான பாதை என்றால் என்ன? அல்லாஹுடைய ரசூல் இந்த உம்மத்துக்கு, இந்த சஹாபாக்களுக்கு எதனை காட்டி கொடுத்தார்களோ அதுதான் நேரான வழி. அந்த நேரான வழியின் பால் நாங்கள் நாடியவர்களுக்கு வழிகாட்டுகிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த நேர் வழியை ஒவ்வொரு மனிதனும் தேடுகிறான். நேர் வழி பெற வேண்டும் என்று இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்கத்திலும் மனிதன் துஆ கேட்கிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான பாதையை எமக்கு காட்டு. எனவே இந்த நேரான பாதையை காட்டு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்குமாறு அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். எனவே ஒவ்வொரு மனிதனும் நேரான வழியிலே செல்ல வேண்டும் என்று விரும்புகிறான், அதற்காக பிரார்த்தனை புரிகிறான். ஆனால் இன்று ஒவ்வொரு கலிமாவை சொன்ன ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த நேரான வழியிலே இருக்கிறானா, உண்மையான அந்த வழியை பின்பற்றுகிறானா என்று பார்க்கக்கூடிய இன்று மனிதர்கள் பல கூட்டங்களாக, பல பிரிவினர்களாக, பல கிளைகளாக பிரிந்திருப்பதை, மார்க்க விடயத்திலே பிரிந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது அனைத்துக்கும் தீர்வு என்ன என்று நாங்கள் சிந்தித்து பார்த்தால், அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை இந்த சஹாபாக்களை எந்த வழியிலே விட்டு சென்றார்களோ அந்த வழியை நாங்கள் தேடி பின்பற்றுவதிலே தான் அந்த நேர் வழி இருக்கின்றது. எனவே நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், இபாதத்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை செய்தார்களா?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு இதனை வழிகாட்டினார்களா? சஹாபாக்கள் இந்த இபாதத்தை, வணக்க வழிபாட்டை எவ்வாறு செய்தார்கள் என்பதை நாங்கள் கட்டாயம் சிந்திக்க வேண்டியிருக்கிறோம். எனவே அவர்கள் செய்தார்கள், இவர்கள் செய்தார்கள், முன்னோர்கள் செய்தார்கள் என்பது ஆதாரம் அல்ல. ஆதாரம் என்பது அல்லாஹ்வுடைய ரசூல் செய்தார்களா, அல்லாஹ்வுடைய ரசூல் சஹாபாக்களுக்கு காட்டி கொடுத்தார்களா? அப்படி காட்டி கொடுத்தார்கள் என்றால் அதனை எவ்வாறு செய்தார்கள், எந்த முறையிலே செய்தார்கள், எந்த அடிப்படையிலே செய்தார்கள்? இந்த அடிப்படைகளை புரிந்து நாங்கள் நமது வணக்க வழிபாடுகளை அமைத்து கொள்வதன் மூலமாகத்தான் அந்த சிராத்துல் முஸ்தகீம், அந்த நேரான பாதையை நாங்கள் அடைந்து கொள்ளலாம் என்ற அந்த உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாட்டையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவிலே, வழிமுறையிலே இது எவ்வாறு இருந்திருக்கின்றது, எவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இபாதத்தை செய்திருக்கின்றார்கள், எந்த முறையிலே செய்திருக்கின்றார்கள், எந்த நாளிலே செய்திருக்கின்றார்கள், இதுக்கு நேரம் குறிப்பிட்டிருக்கிறார்களா அல்லது காலம் குறிப்பிட்டிருக்கிறார்களா, இதை சத்தமாக ஓதியிருக்கிறார்களா அல்லது அதாவது ரகசியமாக ஓதியிருக்கிறார்களா, இப்படியா ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் இப்படி சிந்திக்கக்கூடிய நேரத்திலே தான் நாம் நேர் வழியிலே இருக்கிறோமா அல்லது தவறான வழியிலே இருக்கிறோமா என்பதை நாங்கள் புரிய முடியுமா இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த நேர் வழியை காட்டக்கூடியவன். அந்த நேர் வழியை அல்லாஹ் தஆலாவிடத்திலே கேட்பது எமது பொறுப்பு, கடமையாக இருக்கின்றது. கேட்பதோடு மாத்திரம் நாங்கள் நின்றுவிடாமல் அந்த நேர் வழியை தேடுவது எமது பொறுப்பாக இருக்கின்றது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை நாங்கள் படிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னாவிலே எது இருக்கின்றது, அது எப்படி காட்டப்பட்டிருக்கின்றது, எப்படி செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கி செய்வதனூடாகத்தான் அந்த சுன்னாவை பின்பற்றியவர்களாக, சிராத் முஸ்தகீம் நேரான பாதையை பின்பற்றியவர்களாக நாங்கள் ஆக முடியும் என்ற அந்த அடிப்படையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.